சார், இப்போ தமிழ்நாடு பொலிட்டிக்கல் இந்த இது பார்த்தா இன்னும் ஒரு எட்டு மாசத்துல வந்து எலெக்ஷன் வந்துடும். ஆனா இங்க வந்து ஒரு மிக ரொம்ப கூட்டணி பரபரப்பு அந்த மாதிரி ஒரு மாதிரி டென்ஷனாவே வச்சிருக்காங்க பொலிட்டிக்கலை. அதை இப்போ அதை எப்படி பாக்குறீங்க?
மக்களையும் ஒரு ஒரு விதமான இந்த எலெக்ஷன் மோட்லயே வச்சுக்கிட்டு இருக்கிறார். bjp காரங்க இதுதான் பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு எலெக்ஷன் மோட்லயே இருந்துகிட்டு இருப்பாங்க. இந்த எலெக்ஷன் வாங்க, அந்த எலெக்ஷன் வாங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் அவங்க எலெக்ஷன் மோட்லயே இருப்பாங்க. அந்த விஷயத்தை நான் எப்படி பாக்குறேன்னா, திமுக குறிப்பா bjp கிட்ட இருந்து அவங்க கத்துக்கிட்டாங்கன்னு நான் பாக்குறேன். திமுக அந்த ரீசெண்ட் டைம்ஸ்ல நிறைய விஷயங்களை bjp கிட்ட இருந்து கத்துருக்காங்க.
எல்லா கட்சி தலைவர்களும் வந்து இந்த கூட்டணி பேசுறோம், இந்த மாதிரி இன்னொருத்தவங்க வந்து என்னை அப்ரோச் பண்றாங்க அப்படின்றத யாரும் வெளிப்படையா சொல்றது இல்லை. ஆனா seeman அவர்கள் மட்டும் ஒரு மேடையில பேசுறாரு, எனக்கு என்னை வந்து கூட்டணிக்கு வந்து அப்ரோச் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி பேசுறாரு. இது மக்களுக்கு ரொம்ப அவரோட நான் வந்து வெளிப்படையா இருக்கணும்ன்ற மாதிரி அப்படி பண்றாரு.
சோ இப்போ ஒரு கட்சி கிட்ட போய் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இன்னொரு கட்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா அப்பதானே தெரியும் மக்களுக்கு அரசியல் எப்படி நடந்துட்டு இருக்கு, நம்ம கட்சிகள் வந்து கூட்டணி வைக்கிறாங்கன்னா எவ்வளவு பணம் செலவழிக்க விரும்புறாங்கன்றதெல்லாம் அப்பதானே தெரியும். அந்த வகையில ஓப்பனா டிரான்ஸ்பரண்டா எல்லாருக்கும் தெரியுற மாதிரி அரசியல் பண்றது நல்ல ஒரு விஷயம் தான்.
seeman அவர்கள் சொல்ற மாதிரி எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்க ஒரு கட்சிக்கு வந்து ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கொடுப்பாங்களா?
எனக்கு என்னமோ அது சாத்தியம் தான் நினைக்கிறேன். இப்ப குறிப்பா seeman தனியா கண்டெஸ்ட் பண்ணாருன்னா அது திமுகவுக்கு அட்வான்டேஜ். ஏன்னா ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் வந்து ஸ்பிளிட் ஆகும், விஜய் ஒரு சைட்ல ஸ்பிளிட் பண்ணுவாரு. சோ அப்ப வந்து அவங்களுக்கு அது பெரிய ஒரு அசெட். அதே மாதிரி இப்ப admk பொறுத்த அளவுல seeman மட்டும் admk bjp அலையன்ஸ்ல சேர்ந்துட்டாருன்னா அது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அசெட், கேமே சேஞ்ச் பண்றதுக்கான வாய்ப்பு.
இப்போ இன்னைக்கு வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கிறாங்க, மறைந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் பேர்ல ஒரு காலேஜ் ஒன்று கட்ட போறேன், இவர் வந்து மொழிப்போர் தியாகிக்கு ஒருத்தருக்கு நான் மணிமண்டபம் கட்ட போறேன் அப்படின்னு ஒரு இவர் seeman அவர்கள் இங்க நிக்கிறார். இந்த ரெண்டு விதத்தையும் எப்படி பாக்குறது? ஒரு கல்லூரின்றது மக்களுக்கானதுதான், இவர் வந்து நமக்காக போராடி ஒருத்தர் உயிர் நீத்திருக்காரு அப்படின்றது அதுவும் மக்களுக்கானதான். இது எப்படி மக்கள் மத்தியில எப்படி பரவும்?
திராவிடியன் மூவ்மெண்ட் வந்து இது ரொம்ப நிறைய நேரங்கள்ல ஓவர் டூ பண்றாங்க. குறிப்பா பெரியார் அவர்களே எடுத்துக்கிட்டோம்னா அவருக்கும் அதே தான், எல்லாத்துக்கும் காரணம் பெரியார் தான், தமிழ்நாட்டுல தலைவர்னாலே பெரியார் தான், வேற யாருமே கிடையாது, இங்க இருக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் அவர் தான் கொண்டு வந்தார் அப்படின்ற மாதிரியான ஒரு ரொம்ப ரக்கடான ஒரு நரேட்டிவை பில்ட் பண்றாங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா மற்ற நிறைய முக்கியமான தலைவர்கள்லாம் மறக்கடிக்கப்படுறாங்க, ஓரம் கட்டப்படுறாங்க, அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய முக்கியத்துவம் கிடைக்காம போகுது. இங்கேயும் அதே தான்.
பிடிஆர் அவர்கள் வந்து ஒரு கருத்து ஒண்ணு முன்வைக்கிறாங்க. அது வந்து திமுகல பிடிஆருக்கு எதிர்ப்பா மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்புது. ஆனா நாம் தமிழர் வந்து பிடிஆர் ஆதரிக்கிறாங்க. அது எப்படி, அது அது என்ன மாதிரியான பாயிண்ட்ல நாம் தமிழர் அவங்கள பிடிஆர் அவர்களை ஆதரிக்கிறாங்க?
பிடிஆர் என்ன பண்றாருன்னா சேம் சைட் கோல் போடுறாரு, அவரோட கட்சியையே அவரு விமர்சிக்கிறார். ஒரு விதத்துல பார்க்கும்போது நல்ல விஷயம் தான், இது ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். அவரோட துறையில சிக்கல் இருக்கு, அதை அவரு ஓப்பனா பேசுறாரு. இப்பதான் நமக்கே நிறைய பேருக்கு புரியுது, ஓகே இப்ப டைட்டில் பாக்ஸ் எல்லாம் தொழில்துறை கீழே இருக்கா, ஐடிக்கு கீழே இல்லையா. இந்த பேசுனது நல்லதுதான், இதை பேசும்போதுதான் மக்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படுது. பட் இப்ப திமுகவுக்கு அது சில நெருடல்களை ஏற்படுது. குறிப்பா திமுகவோட லீடர்ஷிப்புக்கு இது ஒரு இக்கட்டான சூழல், இக்கட்டான ஒரு இடத்துக்கு தள்ளுது.
சார், இப்போ தமிழ்நாடு பொலிட்டிக்கல் இந்த இது பார்த்தா இன்னும் ஒரு எட்டு மாசத்துல வந்து எலெக்ஷன் வந்துடும். ஆனா இங்க வந்து ஒரு மிக ரொம்ப கூட்டணி பரபரப்பு அந்த மாதிரி ஒரு மாதிரி டென்ஷனாவே வச்சிருக்காங்க பொலிட்டிக்கலை. அதை இப்போ அதை எப்படி பாக்குறீங்க?
அது ஒரு வகையில தவறான ஒரு விஷயம் தான் நான் பாக்குறேன். ஏன்னா மீடியாவும் சரி கட்சிகளும் சரி அவங்க மக்களோட இஷ்யூஸ் தான் பேசணும். எப்பவுமே இந்த கூட்டணி, அப்புறம் இந்த கூட்டணி சேருமா சேராதா, இந்த கட்சிக்கு இந்த கட்சிக்கு மோதல், அவர் அதை சொல்லிட்டாரு, இவர் இதுக்கு பதில் சொன்னார் அப்படின்ற டிஸ்கஷன்ஸ் போயிட்டே இருக்கிறது நல்லது கிடையாது. பட் அன்பார்ச்சுனேட்லி இப்ப தமிழ்நாட்டுல ஒரு ரெண்டு வருஷமாவே இந்த கூட்டணி விஷயங்கள் பத்தி நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். இது இவங்க பண்றாங்க அவங்க பண்றாங்கன்னு நான் சொல்ல, நம்மளும் கூட பண்றோம், நானும் பண்றேன், மேபி நீங்களும் கொஞ்சம் பண்ணிருக்கலாம், எல்லாருமே நம்ம பண்றோம். இது தப்பான ஒரு கல்ச்சர் தான். மீடியாவோட முக்கியமான ரோல் வந்து நம்ம இஷ்யூஸ் பத்தி நம்ம பேசணும், அதுதான் ரொம்ப அவசியம். மக்கள் நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்றாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி இப்ப நம்மலாம் மோஸ்ட்லி யூடியூப் சேனல்ஸ் தான் ரன் பண்ணிட்டு இருக்கோம். நமக்கு பெரிய ரிசோர்ஸ் கிடையாது, கிரவுண்ட்ல போய் ரிப்போர்ட் பண்றதுக்கு, இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்றதுக்கான சோர்ஸ்லாம் கிடையாது. அதனால மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இருந்து வரக்கூடிய நியூஸை பாக்குறோம், அதை பேஸ் பண்ணி நம்ம அனலைஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நமக்கு பெருசா பண்றதுக்கான ஸ்கோப் கிடையாது. But at least main stream media முக்கியமான இஷ்யூஸ்லாம் எடுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து பெரிய நெட்ஒர்க் இருக்கும், எல்லா பகுதியிலும் ரிப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க, அதெல்லாம் அவங்களுக்கு நல்லா ஈஸியா சோர்ஸ் பண்ணி எடுக்க முடியும். ஸோ அவங்க பண்ண ஆரம்பிக்கலாம். பட் இதை வந்து பிளான் பண்ணி பண்றாங்கன்னு நான் பாக்குறேன். குறிப்பா டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமே திமுக சொல்றாங்க நாங்க டூ ஹண்ட்ரட் பிளஸ் சீட் ஜெயிப்போம் அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனுக்கு எவ்வளவு நாள் இருக்கு, அவங்க அப்பவே அதை பேசுறாங்க. ஸோ அதெல்லாம் என்னன்னா ஒரு நரேட்டிவ் செட் பண்றதுதான். மக்களை வந்து அரசியல் ரீதியாவே இந்த கட்சி ஜெயிக்குமா அந்த கட்சி ஜெயிக்குமா, இந்த கூட்டணி உருவாகுமா அந்த கூட்டணி உருவாகுமா, இந்த மாதிரியே மக்களை பேச வச்சுக்கிட்டே இருக்கிறது. மக்களையும் ஒரு ஒரு விதமான இந்த எலெக்ஷன் மோட்லயே வச்சுக்கிட்டு இருக்கிறது. bjp காரங்க இதுதான் பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு எலெக்ஷன் மோட்லயே இருந்துகிட்டு இருப்பாங்க. இந்த எலெக்ஷன் வாங்க அந்த எலெக்ஷன் வாங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் அவங்க எலெக்ஷன் மோட்லயே இருப்பாங்க. ஸோ அந்த விஷயத்தை நான் எப்படி பாக்குறேன்னா, திமுக குறிப்பா bjp கிட்ட இருந்து அவங்க கத்துக்கிட்டாங்கன்னு நான் பாக்குறேன். திமுக இந்த ரீசெண்ட் டைம்ஸ்ல நிறைய விஷயங்களை bjp கிட்ட இருந்து கத்துருக்காங்க. ஒண்ணு நான் சொன்னது போல இந்த எப்படி எலெக்ஷனை மேனேஜ் பண்றது, எலெக்ஷன் பத்தின டிஸ்கஷன்ஸை வந்து ஓட்டிக்கிட்டே இருக்கிறது. ரெண்டாவது மீடியாவை எப்படி கண்ட்ரோல் பண்றது, அப்புறம் இந்த பொலிட்டிக்கல் கன்சல்டன்ஸ் எல்லாம் உள்ள கொண்டு வந்து எப்படி ரொம்ப கமர்ஷியலா கார்பரேட் ஸ்டைல எலெக்ஷனை மேனேஜ் பண்றது, இது எல்லாமே அவங்க கத்துக்கிட்டது பார்த்தோம்னா bjp கிட்ட இருந்து தான் கத்துக்கிறாங்க. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இது நமக்கு நல்லது கிடையாது. நம்ம மக்களா நம்ம நமக்கு என்ன தேவை, நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத பத்தி தான் நம்ம பேசணும். அதுதான் ஐடியலா கரெக்டான விஷயம். பட் நம்ம பேசுற விஷயம் என்னவா இருக்குன்னா மோஸ்ட்லி இந்த கூட்டணி கரெக்டா அந்த கூட்டணி கரெக்டா, அது ஒர்க் ஆகுமா இல்லையா, அதெல்லாம் கட்சிகளோட பிரச்சனை, கட்சிகளோட பிரச்சனை, அவங்களோட தலைவர்களோட பிரச்சனை. அதை நம்ம பிரச்சனை மாதிரி நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆஹ் ஸோ அது கொஞ்சம் மாறலாம் மேபி. இப்போ பொலிட்டிக்ஸும் பேசணும், பட் அதை தாண்டி இஷ்யூஸும் பேசினா கொஞ்சம் பெட்டரா இருக்கும்.
இப்போ எல்லா கட்சி தலைவர்களும் வந்து இந்த கூட்டணி பேசுறோம், இந்த மாதிரி இன்னொருத்தவங்க வந்து என்னை அப்ரோச் பண்றாங்க அப்படின்றத யாரும் வெளிப்படையா சொல்றது இல்ல. ஆனா seeman அவர்கள் மட்டும் ஒரு மேடையில பேசுறாரு, எனக்கு என்னை வந்து கூட்டணிக்கு வந்து அப்ரோச் பண்ணாங்க, ரெண்டாயிரம் கோடி வரைக்கும் பேசுனாங்க அப்படின்ற மாதிரி பேசுறாரு. இது மக்களுக்கு ரொம்ப அவரோட நான் வந்து வெளிப்படையா இருக்கணும்ன்ற மாதிரி அப்படி பண்றாரா, இல்ல இயல்பாவே அப்படிதான்?
டெமோக்ரஸில மக்களுக்கு எல்லாம் தெரியப்படுத்துறது நல்லதுதான். ஒரு கட்சி எங்களோட செயல்பாடுகள் இந்தந்த விஷயங்கள்லாம் நாங்க பண்றோம், எங்க கிட்ட இவங்கெல்லாம் அதை அப்ரோச் பண்றாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் ஓப்பனா மக்கள்கிட்ட சொல்றது நல்லது. அப்பதான் மக்களுக்கு தெரியும். ஸோ இப்போ ஒரு கட்சி கிட்ட போய் ரெண்டாயிரம் கோடி ரூபாவை இன்னொரு கட்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா அப்பதானே தெரியும் மக்களுக்கு அரசியல் எப்படி நடந்துட்டு இருக்கு, நம்ம கட்சிகள் வந்து கூட்டணி வைக்கிறாங்கன்னா எவ்வளவு பணம் செலவழிக்க விரும்புறாங்கன்றதெல்லாம் அப்பதானே தெரியும். ஸோ அந்த வகையில ஓப்பனா டிரான்ஸ்பரண்டா எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி அரசியல் பண்றது நல்ல ஒரு விஷயம்தான். என்னை பொறுத்தளவுல இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு பர்சன்ட் ஓட்டு இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் டேட்டா வச்சு பார்த்தோம்னா எட்டு பர்சன்ட் இருக்கு. டுவெண்ட்டி சிக்ஸ்ல மேபி இன்னும் கொஞ்சமும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அரசியல்ல பெரிய டிமாண்ட் இருக்கும், இந்த மார்க்கெட்ல அவங்களுக்கு பெரிய டிமாண்ட் இருக்கும்.
ம்.
ஏன்னா இப்ப நீங்க பணத்தை வச்சா எல்லாம் கணக்கு பண்றீங்க, அப்ப இதுவும் ஒரு மார்க்கெட் தான். ஸோ இந்த மார்க்கெட்ல என்டிகேவோட எட்டு பர்சன்ட் ஓட்டுக்கு வந்து பெரிய ஒரு டிமாண்ட் இருக்கு. ஆஹ் எல்லா கட்சிகளும் விருப்பப்படுவாங்க, ntk நம்ம கூட இருந்தா நல்லது, இல்ல நம்ம கூட இல்லைனாலும் பரவாயில்ல தனியா இருந்தா நல்லது சில கட்சி யோசிப்பாங்க.
ம். ஆமா.
ஆஹ் சில கட்சி நம்ம கூட்டணியில இருந்தா நல்லதுன்னு யோசிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் என்டிகேவை வச்சு ஒரு கணக்கு இருக்கும். என்டிகேவை இக்னோர் பண்ண முடியாது. முன்ன மாதிரி ஒரு பர்சன்ட் ஓட்டு இருக்கும்போது அவங்க ஏதோ பண்ணிட்டு போறாங்க நமக்கு ஒன்றும் கவலை இல்லை அப்படின்ற மாதிரி இருக்க முடியாது. இப்ப ntk தனியா இருந்தா சில கட்சிகளுக்கு பாதிப்பு ஏற்படும், ntk இன்னொரு கூட்டணியோட சேர்ந்து போயிட்டாங்கன்னா அது சில கட்சிகளுக்கு பாதிக்க பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ என்டிகேவோட ஒவ்வொரு நகர்வும் ஏதோ சில பேருக்கு சில பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதனால ஒவ்வொருத்தங்களும் அவங்க விருப்பப்படி என்டிகேவை நகர்த்தணும்னு முயற்சி பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு நீங்க சொன்ன மாதிரி பணத்தையும் அவங்க செலவழிக்க ரெடியா தான் இருப்பாங்க.
seeman அவர்கள் சொல்ற மாதிரி எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்க ஒரு கட்சிக்கு வந்து ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கொடுப்பாங்களா? இப்போ பொலிட்டிக்கலா கேக்குறேன் நான்.
எனக்கு என்னமோ அது சாத்தியம் தான் நினைக்கிறேன். இப்ப சாதாரணமா ஒரு தொகுதி எடுத்துக்கோங்க, ஈஸியா ஐம்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் பேருக்கு அவங்க பணத்தை இறக்குறாங்க. ஆயிரத்துல இருந்து நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் அவங்க கொடுக்குறாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ ஒரு தொகுதியில ஐம்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் பேருக்கு இவ்வளவு பணம் இறக்க முடியுது. அது போக ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ல உள்ள கொண்டு வராங்க, மீடியாவை கண்ட்ரோல் பண்றாங்க, இன்ஃபுளுசர்ஸ்லாம் பணம் கொடுக்குறாங்க, லோக்கல்ல இருப்பாங்க தெரியுமா செல்வாக்கான ஆட்கள், அவங்களுக்குலாம் பணம் கொடுக்குறாங்க.
ம், ம்.
இவ்வளவு விஷயங்கள் பண்ணும்போது ரெண்டாயிரம் கோடி ரூபான்றது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் பாக்குறேன். அது மட்டும் இல்லாம அது வெறும் எட்டு பர்சன்ட் மட்டும் கிடையாது. அந்த எட்டு பர்சன்ட் வந்து நிறைய நேரங்கள்ல விஷயங்களை தீர்மானிக்கும்.
ம்.
இப்ப குறிப்பா seeman தனியா கண்டெஸ்ட் பண்ணாருன்னா அது திமுகவுக்கு அட்வான்டேஜ். ஏன்னா ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் வந்து ஸ்பிளிட் ஆகும், விஜய் ஒரு சைட்ல ஸ்பிளிட் பண்ணுவாரு.
ம். ஆமா.
ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு அது பெரிய ஒரு அசெட். அதே மாதிரி இப்ப admk பொறுத்த அளவுல seeman மட்டும் admk bjp அலையன்ஸ்ல சேர்ந்துட்டாருன்னா அது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அசெட்.
கேமே சேஞ்ச் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப bjp admk சேர்ந்ததுக்கு அப்புறம் ஓரளவுக்கு ஓட்ஸ் வந்து கன்சாலிடேட் ஆகுது, ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ். அந்த seeman சென்றார்னா இன்னும் அதிகமா கன்சாலிடேட் ஆகும். அதுக்கப்புறம் மக்கள் பெருசா விஜய்க்கு ஓட் போட மாட்டாங்க. ஏன்னா விஜயோட பாலிடிக்ஸ் வந்து ஆன்டி டிஎம்கே தான்.
ம்.
அப்ப மக்கள் எப்படி பார்ப்பாங்க, திமுகவை வீழ்த்தணும்னா இந்த கூட்டணிக்கு தான் போடணும்.
ம்.
ஏன்னா இப்ப seeman அப்புறம் admk bjp எல்லாம் சேர்ந்துருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க, விஜய்க்கு போட்டா வேஸ்ட் தான். ஸோ இங்க போடுவோம்னு மக்கள்லாம் இங்க போட ஆரம்பிச்சிருவாங்க. So A D M K B J P point of வியூல இருந்து பார்க்கும்போது அது கம்ப்ளீட்டா கேமே சேஞ்ச் ஆகி சேஞ்ச் பண்ணிடும். ஸோ அந்த வகையில எட்டுன்னா அது வெறும் எட்டு கிடையாது. ஸோ அந்த எட்டு வந்து சில சமயம் கேமை சேஞ்ச் பண்றதுக்கான கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய எட்டா இருக்கும். பட் இதை வந்து ntk பொறுத்தளவுல அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல தான் அந்த விஷயத்தை அணுகுவாங்க.
ம்.
அவங்கள பொறுத்தளவுல இல்ல அது திமுகவுக்கு லாபமா அதிமுகவுக்கு லாபமான்னு பார்க்க மாட்டாங்க, நமக்கு என்ன லாபம்னு அவங்க பார்ப்பாங்க.
ம்.
ஸோ ntk அந்த ஸ்டாண்ட் பாயிண்ட்ல இருந்து அவங்க பாக்குறாங்க, நம்ம இந்த எலெக்ஷனை எப்படி கண்டெஸ்ட் பண்ணா நமக்கு நல்லது, திராவிட கட்சிகளோட போய் கூட்டணி வச்சா அது எடுபடுமா அப்படின்ற கேள்வி இருக்கு. ஏன்னா இவ்வளவு நாளா அவங்க திராவிடத்துக்கு எதிராக பேசினவங்க.
ஆமா.
அப்படி இருக்கும்போது நாளைக்கே போய் திராவிட கட்சியோட போய் சேரும்போது அது சரியா ஜெல் ஆகாது. ரெண்டாவது, உங்க கூட இருக்கக்கூடிய உங்களோட அந்த வாக்குகள் இருக்குல்ல, கோர் ஓட்டர்ஸ் வந்து மோஸ்ட்லி ஆன்டி டிஎம்கே ஓட்டர்ஸ், டெக்னிக்கலா எல்லாம் admk ஓட்டர்ஸ் தான். ஸோ ஏடிஎம்கேட ஓட்டர்ஸ் தான் இங்க ஷிஃப்ட் ஆகி உங்களுக்கு வந்திருக்காங்க.
ம், ம்.
இப்போ நீங்க திரும்ப போய் ஏடிஎம்கேட அலைன்ஸ் வச்சீங்கன்னா அங்கிருந்து இங்க வந்த ஓட்டர்ஸை நீங்க திருப்பி அங்கேயே கொண்டு போய் சேர்க்கிறீங்க. ஸோ அதுவும் உங்களுக்கு நல்லது கிடையாது. உங்க கிரெடிபிலிட்டி உடஞ்சு போயிடும். நாங்க மாற்று அரசியல் அப்படின்ற ஒரு அரசியலை முன்வைக்கிறீங்க இல்லையா, அது உடஞ்சு போயிடும். உங்க ஐடியாலஜி டைல்யூட் ஆகி போயிடும். ஸோ அதனால ntk அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல சிந்திக்கிறாங்க, ஒவ்வொரு கட்சிகளும் அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிக்கிறாங்க.
seeman அவர்கள் வந்து இப்போ ஒரு ரீசெண்டாக சிவகங்கை போயிருந்தாரு. அங்க வந்து ஒரு இடம் வாங்கியிருக்காரு, மொழிப்போர் தியாகிக்கு ஒரு ஒருவருக்கான அவருக்கான மணிமண்டபம் கட்டுறதுக்காக. இது வந்து ஒரு கவர்மெண்ட் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா ரீசெண்டா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூட மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செஞ்சிருந்தாங்க. இவர் வந்து ஒரு ஸ்டெப் மேல போய் அவருக்கான மணிமண்டபம் கட்டுறது அப்படின்றது வந்து இது எந்த மாதிரியான அழுத்தத்தை வந்து இப்போ அரசியல்வாதிகளுக்கு ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
நம்ம எப்பவுமே புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் தியாகம் பண்ணவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கள நம்ம மறக்கக்கூடாது. அவங்கள எந்த காலத்திலையும் நம்ம மறக்கக்கூடாது. மக்களுக்காக கஷ்டப்பட்டு உழைத்தவங்களா இருக்கலாம், மக்களுக்காக உயிரை விட்டவங்களா இருக்கலாம், அவங்கள நம்ம என்னைக்குமே மனசுல வச்சுக்கணும், அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணணும். வரலாறுல அவங்களுக்கு முக்கியத்துவம் நம்ம டெஃபினட்டா கொடுக்கணும். நம்ம சொசைட்டி அன்பார்ச்சுனேட்லி எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னா, இன்னைக்கு அரசியல்வாதிகள்லாம் பெரிய பணக்காரர்களா இருக்காங்க, செல்வந்தர்களா இருக்காங்க. ஸோ நம்மளுமே பார்த்தோம்னா நமக்கு ஊழல்வாதிகளை பார்த்தா ரொம்ப பிடிக்குது. இன்னைக்கு நிஜமான சுத்தமான ஒரு அரசியல்வாதி இருக்காருன்னா அவரை நம்ம மதிக்க மாட்டோம். இதே இது ஒருத்தர் அப்படியே பெரிய ஒரு பிஎம்டபிள்யூ கார்ல வந்து இறங்குறாரு, பின்னாடி ஒரு பதினஞ்சு கார் வருதுன்னா அவருக்கு தான் நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம். உடனே ஓடி போய் அவருக்கு எல்லாம் வணக்கம் வைக்கிறது இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலா நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, உங்களுக்கு இவ்வளவு காருக்கான பணம் எங்கிருந்து வந்தது, இவ்வளவு பணம் செலவழிக்கிறீங்க, இதுக்கெல்லாம் எங்கிருந்து காசு வருதுன்னு கேட்கணும்.
ம்.
பட் நம்ம வந்து கரப்ஷனை தான் நம்ம ரெஸ்பெக்ட் பண்றோம். ஸோ அந்த வகையில மண்ணுக்காக தியாகம் பண்ணவங்கள நம்ம முடிந்த அளவுக்கு பெருசா ரெஸ்பெக்ட் பண்ணணும், அவங்கள நம்ம மனசுல வச்சுக்கணும், நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு அவங்கள கொண்டு போயும் சேர்க்கணும். நம்மளோட ஃபியூச்சர் ஜென்ரேஷன்ஸ் அதை மறந்துடக்கூடாது, அந்த அளவுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா அவங்க பணத்துக்காகவோ வேற எதுக்காகவோ ஆசைப்படல, மக்களுக்காக உயிரை கொடுத்துருக்காங்க. அந்த வகையில நம்ம பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணணும். அதை தாண்டி நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஸோ அந்த வகையில இப்ப மொழிப்போர் தியாகிகள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அந்த விஷயத்த கரெக்டா செய்யணும். கவர்மெண்ட் செய்யலைன்னா அவங்கள செய்ய வைக்கணும். பிரைவேட்டா ஒரு கட்சினால நிறைய விஷயங்கள் பண்ண முடியும்னா அதையும் பண்ணணும்.
இப்போ இன்னைக்கு வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கிறாங்க, மறைந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் பேர்ல ஒரு காலேஜ் ஒன்று கட்ட போறேன் அப்படின்னு. இவர் வந்து மொழிப்போர் தியாகிக்கு ஒருத்தருக்கு நான் மணிமண்டபம் கட்ட போறேன் அப்படின்னு ஒரு இவர் seeman அவர்கள் இங்க நிக்கிறார். இந்த ரெண்டு விதத்தையும் எப்படி பாக்குறது? ஒரு கல்லூரின்றது மக்களுக்கானதுதான், இவர் வந்து நமக்காக போராடி ஒருத்தர் உயிர் நீத்திருக்காரு அப்படின்றது அதுவும் மக்களுக்கானதான். இது எப்படி மக்கள் மத்தியில எப்படி பரவும்?
அதான் ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம டெஃபினட்டா பெரிய தலைவர்களை ரெஸ்பெக்ட் பண்ணணும், அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அங்கீகாரத்தை கொடுக்கணும், சிலைகள் நம்ம வைக்கலாம், முக்கியமான இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கு அவங்களோட பெயரை சூட்டலாம், எல்லாமே தேவையான ஒரு விஷயம்தான். பட் எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. எல்லாத்துக்கும் நம்ம கருணாநிதி அவர்களோட பேரை வைக்கணும் அப்படின்னு கிடையாது. ஸோ இப்போ இந்த லாஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸா கொஞ்சம் அதை ஓவரா பண்றாங்களோ அப்படின்னு தோணுது. ஆஹ் கலைஞர் கருணாநிதி கலைஞர் கருணாநிதினு எல்லா பில்டிங்ஸுக்கும் இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கும் அவரோட பெயரை வைக்கிறது கொஞ்சம் ஓவரா போறாங்களோ அப்படின்னு தோணுது. அவர் ஒரு பெரிய லீடர் தான், அதுல சந்தேகம் இல்லை. ஸோ அவர் கொடுக்க வேண்டிய ரெஸ்பெக்டை கொடுக்கணும், கரெக்டா அவருக்கு தேவையான விஷயங்கள் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. பட் ரொம்ப ஓவரா போகும்போது மக்களுக்கு சில நேரங்கள்ல அது திகட்ட ஆரம்பிச்சிடும், கோபமும் வரும். ஆஹ் ஏன்னா இப்ப ஒரு ஸ்பேஸ் இருக்கு, ஒரு நூறு பில் நூறு இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கலாம், ஒரு நூறு லைப்ரரி இருக்கலாம், ஒரு ஸ்பேஸ் நமக்கு சில விஷயங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்கு. கம்ப்ளீட்டா எல்லா ஸ்பேஸையும் ஒரு இண்டிவிஜுவலை யூஸ் பண்ணி நான் ஆக்குபை பண்ணணும்னு சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் நான் இந்த தலைவரோட பேரே வைப்பேன்னு சொல்ல முடியாது. ஏகப்பட்ட முக்கியமான தலைவர்கள் இருக்காங்க, நிறைய தலைவர்கள் நம்ம மறந்துட்டோம், சொசைட்டிக்காக நிறைய பண்ணியிருப்பாங்க, அவங்கள மறந்துட்டோம். ஸோ அவங்களுக்கும் நம்ம ஸ்பேஸ் கொடுக்கணும், அவங்களோட அடையாளத்தையும் நம்ம வெளில கொண்டு வரணும், மக்கள்கிட்ட அவங்களையும் கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இது ஒரு சிக்கல் அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறேன். இது இது ஒரு திராவிடியன் மூவ்மெண்ட் வந்து இது ரொம்ப நிறைய நேரங்கள்ல ஓவர் டூ பண்றாங்க. குறிப்பா பெரியார் அவர்களே எடுத்துக்கிட்டோம்னா அவருக்கும் அதே தான், எல்லாத்துக்கும் காரணம் பெரியார் தான், தமிழ்நாட்டுல தலைவர்னாலே பெரியார் தான், வேற யாருமே கிடையாது, இங்க இருக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் அவர் தான் கொண்டு வந்தார் அப்படின்ற மாதிரியான ஒரு ரொம்ப ஆஹ் ரக்கடான ஒரு நரேட்டிவை பில்ட் பண்றாங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா மற்ற நிறைய முக்கியமான தலைவர்கள்லாம் மறக்கடிக்கப்படுறாங்க, ஓரம் கட்டப்படுறாங்க, அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய முக்கியத்துவம் கிடைக்காம போகுது. இங்கேயும் அதே தான். ஸோ நீங்க ஒரு இண்டிவிஜுவலுக்கு ஏகப்பட்ட ஸ்பேஸை கொடுக்கும்போது அவரை வச்சே எல்லாத்தையும் பண்ணும்போது நேச்சுரலா மற்ற முக்கியமான நிறைய தலைவர்கள் வந்து மறக்கடிக்கப்படுறாங்க. ஸோ நம்மளோட முக்கியமான நோக்கம் என்னவா இருக்கணும்னா யாரையும் விட்டுறக்கூடாது. நம்ம தமிழ் மக்களுக்காக யாரெல்லாம் கஷ்டப்பட்டிருக்காங்களோ எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும், ஒரு ரெகக்னிஷன் கொடுக்கணும். எல்லாத்தையும் தூக்கி ஒரே இண்டிவிஜுவல் கையில கொடுக்கக்கூடாது. ஸோ கொஞ்சம் ஓவர் டூ பண்றாங்க, நிறைய நேரங்கள்ல ரொம்ப ஓவர் டூ பண்றாங்க. அதுவும் பார்த்தோம்னா மக்களோட வரி பணத்துல தான் அதை பண்றாங்க. ஸோ அவங்களோட பர்சனல் ஃபண்ட்ஸ்ல இருந்து இதெல்லாம் பண்ணாலும் பிரச்சனை இல்லை. ஸோ இது மக்களுக்கான ப்ராஜெக்ட்ஸ், இதெல்லாம் மக்களோட பணத்துல நீங்க இதெல்லாம் பண்றீங்க. அப்படி இருக்கும்போது ஒரு இண்டிவிஜுவல் ஒரு கட்சியை சார்ந்தவருக்கே எல்லா கிரெடிட்டும் கொடுக்கறது, எல்லா ரெகக்னிஷனும் கொடுக்கறது கரெக்ட் கிடையாது.
பிடிஆர் அவர்கள் வந்து ஒரு கருத்து ஒண்ணு முன்வைக்கிறாங்க. அது வந்து திமுகல பிடிஆருக்கு எதிர்ப்பா மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்புது. ஆனா நாம் தமிழர் வந்து பிடிஆர் ஆதரிக்கிறாங்க. அது எப்படி? அது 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 என்ன மாதிரியான பாயிண்ட்ல நாம் தமிழர் அவங்கள பிடிஆர் அவர்களை ஆதரிக்கிறாங்க?
அதான் இப்ப ஆக்சுவலா அசம்பிளில ஃபர்ஸ்ட் பிடிஆர் பேசுறாரு, ரொம்ப ஓப்பனா பேசுறாரு. ஐடி செக்டாருக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை வந்து அவங்க கரெக்டா ஒதுக்கல, ரொம்ப கம்மியான நிதி தான் ஒதுக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. ரெண்டாவது டைடல் பார்க் பத்தி பேசும்போதும் நியோ பார்க்ஸ் எல்லாம் பத்தி நியோ டைடல் பார்க்ஸ் எல்லாம் பத்தி பேசும்போது அதெல்லாம் தொழில்துறை கீழே தான் வருது, ஸோ எனக்கு பெரிய அதிகாரம்லாம் கிடையாது அப்படின்ற ஒரு பாயிண்டையும் சொல்றாரு. ஸோ இப்ப பிடிஆர் அவர்கள் பேசுற விஷயம் கரெக்ட், அவர் ரைஸ் பண்ற இஷ்யூ கரெக்ட். இங்க நியூஸ் ஆனா என்னன்னு பார்த்தோம்னா அவரோட கட்சியை மீறி அவரு செயல்படுறாரு, அவரோட கட்சியவே அவரு கொஸ்டின் பண்றாரு. ஸோ இப்ப அசம்பிளில அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இடையே சண்டை நடக்குதுன்னா நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஸோ பிடிஆர் என்ன பண்றாருன்னா சேம் சைட் கோல் போடுறாரு, அவரோட கட்சியையே அவரு விமர்சிக்கிறார். ஒரு விதத்துல பார்க்கும்போது நல்ல விஷயம் தான், இது ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். கவர்மெண்ட்ல தப்பு நடக்குதுன்னா அதை ஓப்பனா பேசணும். பிடிஆர் அதை ஓப்பனா பேசுறாரு, அவரோட துறையில சிக்கல் இருக்கு, அதை அவரு ஓப்பனா பேசுறாரு. ஏன்னா இன்னைக்கு ஐடி செக்டர் ரொம்ப முக்கியமான செக்டர். ஆஹ் ஸோ இப்பதான் நமக்கே நிறைய பேருக்கு புரியுது, ஓகே இப்ப டைடில் பார்க்ஸ்லாம் தொழில்துறை கீழே இருக்கா, ஐடிக்கு கீழே இல்லையா அப்படின்ற விஷயம் வந்து நிறைய பேருக்கு இப்பதான் புரியுது. ஸோ அப்ப அவர் இந்த பேசுனது நல்லதுதான், இதை பேசும்போதுதான் மக்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படுது. பட் இப்ப திமுகவுக்கு அது சில நெருடல்களை ஏற்படுத்துது. குறிப்பா திமுகவோட லீடர்ஷிப்புக்கு இது ஒரு இக்கட்டான சூழல், இக்கட்டான ஒரு இடத்துக்கு தள்ளுது லீடர்ஷிப்பை. ஏன்னா இப்ப கீழே இருக்கக்கூடிய லீடர்ஸ்லாம் பார்ட்டி டிசிப்ளினுக்கு உட்பட்டு செயல்படணும். ஸோ அசம்பிளில சொந்த கட்சியை விமர்சிக்க கூடாது, அந்த விஷயத்த பிடிஆர் பண்றாரு. ஸோ அப்ப திமுக தலைமை இப்ப ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க. அவர் அப்படி பேசினாருன்னா ஏதோ ஒரு ஆக்ஷன் எடுக்கணும், ஏதோ ஒரு வகையில நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு தள்ளப்படுறாங்க. ஸோ இப்ப வேற வழி இல்லாம ஸ்டாலின் அவர்களும் ஓரளவுக்கு ஒரு முடிஞ்ச அளவுக்கு சாஃப்டான ஒரு விமர்சனத்தை வைக்கிறார். பிடிஆர் அவர்களை பொறுத்தளவுல அவருக்கு நல்ல பேச்சு திறன் இருக்கு, அது அவருக்கு எதிராகவே போயிடக்கூடாது அப்படின்ற துணியில அவரு பேசுறாரு. ஸோ ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கார். பிடிஆர் அவர்களை ப்ரொவோக் பண்ணிடவும் கூடாது, அட் the same time நம்ம ஒன்றும் பண்ணல அப்படின்ற மாதிரியும் இருக்கக்கூடாது, ஏதோ ஒண்ணு நம்மளும் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பண்றாரு. ஸோ இப்ப கேள்வி என்னன்னா, பிடிஆர் ஏன் இவ்வளவு சாஃப்டா ஹேண்டில் பண்றாங்க? பிடிஆர் இறங்கி அடிக்கிறாரு அசம்பிளில, அதுவும் ஏன் இவங்க ரொம்ப சாஃப்டா ஹேண்டில் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப திமுகவுக்கு பிடிஆர் தேவை.
பிடிஆர் அவர்களை பொறுத்தளவுல அவருக்கு நல்ல விஷயத்தை கம்யூனிகேட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்கில் இருக்கக்கூடிய ஒரு ஆள். ஸோ அந்த வகையில இப்ப டிஎம்கே தொடர்ச்சியா அவங்க மத்திய அரசோட மோதிட்டு இருக்காங்க. டீலிமிட்டேஷன் எடுக்கிறாங்க, நீட் எடுக்கிறாங்க, ஸ்டேட் அட்டானமியை பேசுறாங்க, என்இபியை கையில் எடுக்கிறாங்க, மும்மொழி கொள்கையை கையில் எடுக்கிறாங்க. டிஎம்கேயோட நரேட்டிவே பாத்தீங்கன்னா state versus centre, D M K versus B J P அப்படின்றதான் அவங்களோட பொலிட்டிக்ஸ். இந்த பொலிட்டிக்ஸை திமுக கையில் எடுக்கும் போது பிடிஆர் அவங்களுக்கு தேவை. நேஷனல் லெவல்ல பிடிஆர் திமுகவை டிஃபெண்ட் பண்றாரு, நேஷனல் மீடியால இறங்கி அடிக்கிறார், நல்லா ஸ்ட்ராங்கா அவரோட கருத்துக்களை அவர் பதிவு பண்றாரு. சோ அப்படி இருக்கும்போது திமுகனால இந்த பாயிண்ட்ல பிடிஆர் சும்மா தூக்கி போட்டுற முடியாது. அப்படி பிடிஆர் அவங்க சும்மா தூக்கி போட்டாங்கன்னா நேஷனல் லெவல்ல அது திமுகவுக்கு பேக் ஃபயர் ஆகும். பாரு, இவ்வளவு நல்ல சூப்பரான குவாலிஃபைடான ஆளை தூக்கி போட்டாங்கன்றது ஒண்ணு. ரெண்டாவது, திமுகவுக்கு பிடிஆர் மாதிரி ஐடியாஸை ஸ்ட்ராங்கா கொண்டு சேர்க்கறதுக்கு ஆள் கிடையாது. இவரு நல்ல சூப்பரான டிபேட் ஸ்கில்ஸ் எல்லாம் உள்ள ஒரு இண்டிவிஜுவல். ஸோ இந்த மாதிரி ஆளும் கிடையாது. ஸோ அந்த வகையில பிடிஆர் இப்ப திமுகவுக்கு தேவை. அப்புறம் எலெக்ஷன்ஸும் கிட்ட வருது. எலெக்ஷன் கிட்ட வரும்போது நீங்க பெருசா ஸ்ட்ராங்கா ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது பேக் ஃபயரும் ஆகும். இந்த விஷயங்கள்லாம் பிடிஆருக்கும் தெரியும். ஸோ எலெக்ஷன் கிட்ட வருது, நம்ம இப்ப அவங்களுக்கு தேவை, இந்த விஷயங்கள் எல்லாம் பிடிஆருக்கும் தெரியும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுதான் அவரும் இப்ப அசம்பிளில சரி ரைட்டா ஒரு பஞ்ச் வைப்போமே அப்படின்னு ஒரு குத்து வைக்கிறாரு. அதுக்கு ஸ்டாலினும் அப்படியே கொஞ்சம் சாஃப்டா அதை டீல் பண்றாரு. ரொம்ப ரஃபா டீல் பண்ணா பிரச்சனை எஸ்கலேட் ஆகும். பிரச்சனை எஸ்கலேட் ஆக எஸ்கலேட் ஆக இதை நியூஸ் மீடியாலாம் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. டிஸ்கஸ் பண்ண அது நமக்கு தான் கெடுதி. ஏன்னா டிஸ்கஸ் பண்ணும்போது பிடிஆர் உண்மையை பேசுறார், மற்ற அமைச்சர்களை விட அவர் டிஃப்ரெண்டா இருக்கார், இவர் ஒரு நேர்மைவாதி. ஸோ அப்போ வந்து திமுக மோசமான கட்சி, பிடிஆர் கரெக்டான ஆளுன்ற மாதிரியான ஒரு நரேட்டிவும் பில்ட் ஆகும். அது திமுகவுக்கு நல்லது இல்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சாஃப்டா பேசி இதை முடிக்கலாம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு ஸ்டாலின் வந்திருக்கார்.
சார், ரீசெண்டா ஒரு அரசியல் திறனாய்வாளர் வந்து சொல்லியிருந்தாங்க, இது மாதிரி சீமானை வந்து சிஎம் கேண்டிடேட்டா ஆக்குறதுக்கான சூழலை வந்து உருவாக்குற மாதிரி நான் வந்து அமித்ஷாட்ட பேசியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே இதை எதிரொலிக்கிற விதமா தான் இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து சீமான் அவர்களை கூட்டணிக்கு வரணும், தம்பி கண்டிப்பா கூட்டணிக்கு வரணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இது வந்து சீமானுக்கு பேக் ஃபயர் ஆயிராதா? ஏற்கனவே அவங்க bjp பி டீம்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான விவாதங்கள் வரும்போது அது சீமான் அவர்களுக்கு பேக் ஃபயர் ஆயிராதா?
சீமான் அவர்களை பொறுத்தளவுல bjp யோட சேராம இருக்க வரைக்கும் அவருக்கு பேக் ஃபயர் ஆகாது. bjp யை பொறுத்தளவுல அவங்களுக்கு சீமான் தேவை. ஏன்னா அப்பதான் அவங்களுக்கு ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் எல்லாம் கன்சாலிடேட் பண்ண முடியும். bjp ஏதோ ஒரு அவசரத்துல தான் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு டெஸ்பரேஷன் இருக்கு, ஒரு ஸ்ட்ராங்கான அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணும் அப்படின்ற ஒரு தேவை அவங்களுக்கு டெஃபினட்டா இருக்கு. அதனாலதான் ரொம்ப அவசரத்துல இருக்காங்க. அமித்ஷா அவர்களை போய் இவங்க எல்லாம் போய் பாக்குறாங்க, இபிஎஸ் அப்புறம் செங்கோட்டையன் அப்புறம் இவரு மற்ற கட்சி தலைவர்கள் எல்லாம் போய் பாக்குறாங்க. அதுக்கப்புறம் அவர் அங்கிருந்து இங்க வராரு, குயிக்கா ஒரு அலைன்ஸை சீல் பண்றாங்க, ரொம்ப வேகமா அலைன்ஸை ஃபார்ம் பண்றாங்க. இந்த முன்னெடுப்புகளெல்லாம் யாரு மெயினா கையில் எடுக்கிறாங்க? bjp. சோ அப்ப bjp க்கு இப்ப ஒரு அலைன்ஸ், ஸ்ட்ராங்கான அலைன்ஸ் தேவை, திமுகவை வீழ்த்தணும் அப்படின்ற ஒரு வேகத்துல அவங்க செயல்படுறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா டுவெண்ட்டி சிக்ஸ்ல அவங்க கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாதான் டுவெண்ட்டி நைன்ல அவங்களால சீட்ஸ் வந்து வின் பண்ண முடியும். லோக்சபால அப்பதான் சீட்ஸ் வின் பண்ண முடியும். டுவெண்ட்டி சிக்ஸ்ல டிஎம்கே ஸ்வீப் பண்ணிட்டாங்கன்னா டுவெண்ட்டி நைன்ல ஜீரோ தான் தமிழ்நாட்டுல இருந்து bjp. ஸோ இப்ப நார்த்ல bjp கொஞ்சம் பின்னடைவுகளெல்லாம் ஃபேஸ் பண்ணும்போது, குறிப்பா யூபி மாதிரியான ஸ்டேட்ஸ்லயே சீட்ஸ் எல்லாம் கம்மியாகும் போது தமிழ்நாட்டுல கொஞ்சம் ஒர்க் பண்ணா ஒரு பத்து பதினஞ்சு சீட்ஸாவது ஈஸியா வாங்கிடலாம். அப்படிப்பட்ட சூழல் தான் இருக்கு. ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ணி இப்ப bjp ஒர்க் பண்றாங்க. bjp க்கு இப்ப seeman தேவை, நாம் தமிழர் கட்சி தேவை. அதனால இந்த விஷயங்களை அவங்க பேசிட்டு இருக்காங்க. ஸோ இது எனக்கு என்னமோ சாதாரண ஒரு விஷயமா தான் இருக்கு. இதுக்கு அவங்க seeman அவர்களுக்கு சிஎம் சிஎம்மா கண்டெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்பு கொடுப்பாங்களா, சிஎம் கேண்டிடேட்டா seeman அவர்களை போடுவாங்களான்னா எனக்கு அது டவுட்ஸ் இருக்கு. ஏன்னா இப்ப என்ன மாதிரி அலையன்ஸ் இருக்கு, இப்ப tvk bjp அப்புறம் ntk இருக்காங்கன்னு வச்சுப்போம். அப்ப மேபி அது ஒரு பாசிபிலிட்டி seeman அவர்களுக்கு மேபி அவங்க சிஎம் போஸ்ட் ஆஃபர் பண்ணலாம். நான் அப்படி பண்ணுவாங்கன்னா சொல்ல, மேபி அது ஒரு பாசிபிலிட்டி, அதை நம்ம தவிர்த்திட முடியாது, ஒரு தவிர்க்க முடியாத ஒரு பாசிபிலிட்டியா வச்சுக்கலாம். பட் admk இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா இபிஎஸ் தான் சிஎம் கேண்டிடேட். ஏன்னா இப்ப தமிழ்நாட்டுல ரெண்டாவது பிக்கெஸ்ட் பார்ட்டினா admk தான், அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். நான் சொல்றது இப்ப ரெண்டாவது பிக்கெஸ்ட் பார்ட்டினா admk. ட்ரெடிஷ்னலா பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல பிக்கெஸ்ட் பார்ட்டியே admk தான். இன்னைக்கு இப்போதைக்கு லாஸ்டா நடந்த எலெக்ஷன் டேட்டா வச்சு பார்க்கும்போது second biggest party A D M K. So அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சியை விட மூணு மடங்கு அதிகமா கையில ஓட்ஸ் வச்சிருக்காங்க. இந்த டுவெண்ட்டி ஃபோர்ல அவங்க ரொம்ப வீக்கா பெர்ஃபார்ம் பண்ணும் போதுமே மூணு மடங்கு அதிகமா ஓட்ஸ் வச்சிருக்காங்க.
ஆமா,
tvk எங்க சீன்லயே கிடையாது. அப்புறம் bjp யை பொறுத்தளவுல bjp யை விட பல மடங்கு அதிகமான ஓட் ஷேர் வச்சிருக்காங்க. ஒரு two two and half times அதிகமான ஓட் ஷேர் வச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது admk பிக்சருக்குள்ள வந்துட்டாங்கன்னா டெஃபினட்டா இபிஎஸ் தான் அங்க சிஎம் கேண்டிடேட், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதை கண்டிப்பா அவர் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டார்.
பல கேள்விகளுக்கு மிக அருமையான பதில் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.